இதுல என்ன எழுதி வச்சிருக்க?
உங்களுடன் ஸ்டாலின்.
நீ ஸ்டாலின் இல்லாம வேற யாரு? அப்புறம் எதுக்கு இந்த ஸ்டாலின்?
ஆமாம்ல.
அழி.
போதுமா, போதுமா, போதுமா?
மீதி என்ன எழுதி இருக்கு?
உங்களுடன்.
எங்களுடன் இல்லாம இங்கிலாந்துலயா இருக்க? ஏம்மா இங்க வாங்க.
இதோ வரேன்.
இங்க என்ன எழுதி இருக்குன்னு பாருங்க.
அதானே, திட்டத்தை பாரு.
அழிச்சாச்சுப்பா.
மீதி என்ன? என் போட்டோ, திருஷ்டி பொம்மைய நீ அதை ஏன் ஒட்டி வச்சிருக்க?
ஆமாம்ல.
இல்லையா?
ஆமாம்.
மூடிட்டு அழி.
அழிச்சாச்சுப்பா.
என்னது இது?
போடு.
வெறும் போட வச்சிட்டு என்ன பண்ணுவ?
உள்ள தூக்கி வச்சுடுறேன்.
போடே இல்லாம எப்படி விளம்பரம் பண்ணுவ?
விளம்பரத்தை விட்டுறேன்.
விளம்பரத்தையே விட்டுட்டா 2026ல வாரிசை எப்படி முதல்வராக்கிறது?
அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிடுறேன்.
இப்பவே சீர்கெட்ட ஆட்சியை நடத்திக்கிட்டு அடுத்த ஆட்சியை பிடிக்கணும்னு நினைச்சது தப்புதானே?
மகா தப்பு.
அத வாயில சொன்னா பத்தாது.
என்ன பண்ணணும்?
மக்கள் கிட்ட மன்னிப்பு கேளு.